Hello friends, welcome to my Siva Kutty channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்கு எப்படி படிக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்கு நான் எப்படி, நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், நான் ஒரு குழந்தை வச்சுருக்கேன், நான் காலையில் எழுந்திரிச்சி இவ்வளோ வேலை பார்க்குறேன், இவ்வளோ நேரம் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் சும்மா காட்டிகிட்டு இருக்கிறத நீங்கள் வீடியோவை பார்த்தா வீடியோ மட்டும்தான் ஒரு நாள் ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்க முடியும். இருக்கிற 5 மாதத்தில் நீங்கள் படிக்கவும் முடியாது, பாஸ் பண்ணவும் முடியாது. சும்மா வீடியோ பார்த்து உங்கள் நேரத்தை போக்கிக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் படிக்கணும் அப்படின்னு ஆரம்பிச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு படிக்க தான் செய்யணும். தேவையில்லாமல் நிறைய பேசுகிறத கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் படிக்க முடியாது, பாஸ் பண்ணவே முடியாது. ஸோ என்ன பண்ணணும்னா, 5 மாதத்தில் படித்து பாஸ் பண்ணணும் அப்படின்னா உடனே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நானும் ரொம்ப பேசாமல் பாடத்துக்குள்ளே போயிடுறேன். இப்போ இதில் என்ன இருக்குது அப்படின்னா, 8ஆம் வகுப்பில் உள்ள முதல் பாடத்தில் உள்ள எல்லாமே வந்து உங்களுக்கு என்னென்னா புக்கில் என்னென்ன இருக்கோ அதை ஃபுல்லாத்தையும் இப்போ நீங்கள் வந்து 8ஆம் வகுப்பு புக்கை எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா, இந்த நோட்ஸ் எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக்கே தேவை கிடையாது. அந்தளவுக்கு இதில் உள்ள நோட்ஸ் எல்லாமே இருக்கும். இதை வச்சே கூட நீங்கள் படிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வந்து 8ஆம் வகுப்பில் வந்து முதல் செயல் வந்து தமிழ்மொழி வாழ்த்து. இதுதான் பாடத்தோட தலைப்பு. தமிழ்மொழி வாழ்த்து அப்படின்ற பாடலை இயற்றியவர் யார் அப்படின்னா சுப்பிரமணிய பாரதியார். சொல்லும் பொருளும் இதில் உள்ள சொல்லும் பொருளும், நிரந்தரம் அப்படின்னா காலம் முழுமையும், வைப்பு நிலப்பகுதி, சூழ்கழி சூழ்ந்துள்ள அறியாமை இருள், வன்மொழி வளமிக்க மொழி, இசை புகழ், தொல்லை பழமை துன்பம், கவிஞர் எழுத்தாளர், சமூக சீர்திருத்த சிந்தனையாளர், விடுதலை போராட்ட வீரர் என பன்முக ஆற்றல் கொண்டவர் யார் அப்படின்னா சுப்பிரமணிய பாரதியார். இவர் நடத்திய இதழ்கள் வந்து இந்தியா மற்றும் விஜயா. இவர் இயற்றிய உரைநடை நூட்கள்லாம் என்னென்ன அப்படின்னா சந்திரிகையின் கதை, தராசு. மேலும் பாரதியார் இயற்றிய என்னதுன்னா, மேலும் இவர் இயற்றியவை என்னென்னா வசன கவிதைகள் மற்றும் சீட்டுக்கவி. பாரதிதாசன் பாரதியாரை எவ்வாறு புகழ்ந்துள்ளார் அப்படின்னா சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன். தமிழ்மொழி வாழ்த்து பாடல் இடம்பெற்றுள்ள நூல் அப்படின்னா பாரதியார் கவிதைகள் என்னும் தொகுப்பில் தமிழ்மொழி வாழ்த்து என்னும் தலைப்பில் இடம்பெற்றுள்ளது. மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல் வைப்பு. என்றென்றும் அப்படின்ற சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது என்று ப்ளஸ் என்றும். வானம் அளந்தது, வானம் ப்ளஸ் அளந்தது, அறிந்தது ப்ளஸ் அனைத்தும், இதை சேர்த்து எழுதணும்னா அறிந்தது அனைத்தும். வானம் ப்ளஸ் அறிந்த, வானம் அறிந்த. என்ன கிறுக்கி.
தமிழ் எங்கு புகழ் கொண்டு வாழ்கிறது? 7 கடல்களால் சூழ்ந்துள்ள நிலப்பகுதி அனைத்தும் தம் இலக்கிய மணத்தை பரப்பி புகழ் கொண்டு வாழ்கிறது. தமிழ் எவற்றை அறிந்து வளர்கிறது? வானம் வரை உள்ளடங்கிய எல்லா பொருண்மையையும் அறிந்து வளர்கிறது.
பாரதியார் தமிழை வன்மொழி என்று அழைக்க காரணம் அது வளமிக்க மொழி. அதுக்கடுத்து இயல் 1. ஒவ்வொரு இயல்லையுமே 2 செய்யுள், ஒரு உரைநடை, ஒரு துணைப்பாடம், ஒரு இலக்கணம் இருக்கும். இதில் வந்து ஃபஸ்ட்டு செய்யுள் முடிஞ்சிருச்சு. இது வந்து இரண்டாவது செய்யுள் தமிழ் மொழி மரபு. இரண்டாவது செய்யுளுடைய தலைப்பு வந்து தமிழ் மொழி மரபு. அதனுடைய சொல்லும் பொருளும் வந்து விசும்பு அப்படின்னா வானம், மயக்கம் கலவை. இதில் வந்து கொஞ்சம் கீச்சி கீச்சி இருக்கும். எங்கள் பாப்பா பார்த்த வேலை இது, கொஞ்சம் சாரி மன்னிச்சுக்கோங்க. இருதிணை, உயர்திணை, அஃறிணை, வளா அமை தவறாமை, ஐம்பால் ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால். மரபு அப்படின்னா வழக்கம், திரிதல் அப்படின்னா மாறுபடுதல் அப்படின்னு அர்த்தம். செய்யுள் அப்படின்னா பாடல், தலா அல் தழுவுதல் அதாவது பயன்படுத்துதல். உயிரெழுத்துக்கள் நீண்டு ஒலிப்பது உயிரளபெடை எனப்படும். தமிழ்மொழி மரபு என்னும் பாடலை இயற்றியவர் யார் அப்படின்னா தொல்காப்பியர். தொல்காப்பியத்தின் ஆசிரியர் தொல்காப்பியர். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் வந்து தொல்காப்பியம். தொல்காப்பியத்தில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை வந்து 3. அது என்னென்னா எழுத்து, சொல், பொருள். ஒவ்வொரு அதிகாரத்திலும் உள்ள இயல்களின் எண்ணிக்கை வந்து 9. தமிழ் மொழி மரபு என்னும் பாடல் இடம்பெற்றுள்ள அதிகாரம் வந்து பொருளதிகாரத்தில் உள்ள மரபியலில் 91, 92, 93ஆம் பாடல் இடம்பெற்றுள்ளது. இப்போ விலங்குகளுடைய இளமை பெயர்கள். புலியோட இளமை பெயர் வந்து பரல், சிங்கத்தோட இளமை பெயர் வந்து குருளை, யானைக்கு வந்து கன்று, பசு கன்று, ஆடு வந்து குட்டி, குட்டுன்னு எழுதியிருக்கேன். ஆடு வந்து
ஆடு குட்டி. அப்புறம் வந்து ஒலி மரபு. புலி உருமும், சிங்கம் முழங்கும், யானை பிளிறும், பசு கதறும், ஆடு வந்து கத்தும். பறவைகள் விசும்பில் பறந்து செல்கின்றன. விசும்புனா வானம். இயற்கையை போற்றுதல் தமிழர் மரபு. இருதிணை அப்படின்றத பிரிச்சதுன்னா 2 + திணை, ஐம்பால் வந்து 5 + பால். உலகம் எவற்றால் ஆனது அப்படின்னா நிலம், நீர், தீ, காற்று, வானம் ஆகியவற்றால் ஆனது. செய்யுள் மரபுகளை மாற்றக்கூடாது. ஏன் அப்படின்னா செய்யுள் மரபுகளை மாற்றினால் வந்து பொருள் மாறுபடும். அப்புறம் அடுத்த லெசனில் வந்து இதில் உள்ள உரைநடை வந்து கொடுப்போம். அடுத்த வீடியோவில் அதை அடுத்த வீடியோவில் பார்த்துக்கோங்க.